அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். So girls category marathon fifth place R Shanmathi Thanthonimalai. ஒரு பெரிய கரகோஷம் எழுப்பி அவங்களாம் ஒரு உற்சாகம் அளிக்கலாமே. R Sivamathi fifth place, R Shanmathi. அவங்களுக்கு கோப்பை சர்டிபிகேட்டோட மெடலும் வழங்கப்படுது. R Shanmathi Thanthonimalai. Fourth place M Manobala Kulithalai. M Manobala Kulithalai fourth place. எல்லா கேட்டகரியிலும் முதல் ஐந்து இடங்கள் பரிசு நாங்க வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த கேர்ள்ஸ் கேட்டகரி மேரத்தான்ல எம் மனோபரா குளித்தலை நான்காவது இடத்தில் நான்காவது பரிசு பெறுகிறார். ஒரு பெரிய கரகோஷம். என்ன கரூர் எனர்ஜி பத்தல, பசிக்குதா எல்லாருக்கும்? முதல் மூன்று இடங்களுக்கு கேஷ் பிரைஸும் சேர்ந்து வழங்கப்படுகிறது. மூன்றாவது இடம் we Devadarshini Tharangambadi. We Devadarshini. இரண்டாவது இடம் A Priya Panchapattu. A Priya Panchapattu.
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா. நான் ட்ரோன் எடுக்கிறேன்னா
Five kilometer girls marathon first place goes to R Pavitra from Panchapatti. Ten thousand cash prize வாங்கிக்கிறாங்க.
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, இங்க பார்க்கலாங்கம்மா, அம்மா இங்க பார்க்கலாம்.
இது கால் சில்ட்ரன், குழந்தைங்க யாராவது காணாம போனீங்க, உங்க பேரண்ட்ஸ் தேடுறீங்கன்னா இங்க right side stage right side வந்துருங்க. கீர்த்தி ஹாசன் உங்க அப்பா இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ரைட் ஸ்டேஜோட ரைட் சைடு வந்துருங்க.
அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்கம்மா.
சாய் ஸ்ரீ, எல்லா பேரண்ட்ஸும் தயவு செஞ்சு ஒரு ஹெல்ப் பண்ணி நல்லா இருக்கும். அவங்க ரைட் சைடு நின்னுங்க, உங்க குழந்தைங்க வருவாங்க. அவங்க போட்டி முடிச்சு வந்திருக்காங்க என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் கேட்டகரி கேர்ள்ஸ் கேட்டகரியை தொடர்ந்து பாய்ஸ் கேட்டகரி பார்க்க போறோம். கேர்ள்ஸ் கேட்டகரியில வின் பண்ணவங்க எங்களுடைய சிறப்பு விருதுகளோட ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கிறாங்க.
So girls category பார்த்துட்டோம். Next five kilometer kids boys category. Fifth place S Venkatesh, Rasamal Matriculation Higher Secondary School. S Venkatesh, fifth place, Rasamal Matriculation Higher Secondary School. Win பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம் அளிக்கலாமே. Thank you, thank you so much. நான்காவது இடம் எஸ் ராகுல், Rasamal Matriculation Higher Secondary School. S ராகுல் நான்காவது இடம். மூன்றாவது இடம் M Pradeep from Rasamal Matriculation Higher Secondary School. போட்டி போட்டு ஓடிருக்காங்க ஒரே ஸ்கூல்ல இருந்து. Third place N Pradeep from Rasamal Matriculation Higher Secondary School.
Sir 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 இங்க பார்க்கலாங்க சார்.
இரண்டாவது பரிசு பெறுபவர் T Pradeep from K K C College. T Pradeep. முதல் மூணு இடங்களுக்கு கேஷ் பிரைஸும் வழங்கப்படுது, கோப்பைகள் சர்டிபிகேட்ஸோடு சேர்த்து. முதல் இடத்துக்கு பத்தாயிரமும், இரண்டாம் இடத்துக்கு ஐந்தாயிரமும், மூன்றாவது இடத்துக்கு மூன்றாயிரமும் கேஷ் பிரைஸ் வழங்கப்படுகிறது. Five kilometre marathon boys final results முதலாவது இடம் D Rishikesh from Sri Ramakrishna Matriculation School. ஒரு பெரிய கரவொலி எழுப்பலாமே. D Rishikesh from Sri Ramakrishna Matriculation School. Miss ஆகுற சில்ட்ரன், உங்களுடைய பேரண்ட்ஸ் இங்க ரைட் சைடுல நிக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க.
அரேஞ்ச் பண்ணலாம்.
எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் ப- போட்டியில வெற்றி பெற்றவர்களோட ஒரு குழு குழு புகைப்படம் எடுத்திருக்காங்க.
ஓகே சார், சார் போன் மாத்துங்கண்ணா. சார் சார் இங்க பார்க்கலாங்க சார், இங்க பார்க்கலாங்க சார்.
எங்களுடைய சிறப்பு விருந்தினர்களை அன்பு கூர்ந்து அஹ், இருக்கைகள் அமருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். எங்களோட சிறப்பு விருந்தினர்களை அஹ், இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் சார். அடுத்த கேட்டகரி பிரைசஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.